நம்ம அந்த ஹோல்சேல் மார்க்கெட் உள்ள போவோம், என்னென்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ வந்தீங்க அப்படின்னா நம்ம பாய் இருப்பாப்பில், நம்ம சப்ஸ்கிரைப்னு சொன்னீங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் உங்களுக்கு கிடைக்கும். சூக் அல் ஒத்தானியா. ஸோ வந்தாச்சு, இதுதான் சூக் அல் ஒத்தானியா. என்னங்க இது? நானாக குவைத்துக்கு முத முத வந்தப்போ இங்கே தான் என் பையனுக்கெல்லாம் திங்ஸ் ஜாமான்லாம் வாங்கிட்டு போனேன். Welcome back to Naanum vlogger. So அடுத்த பிளேஸ் எங்கே போகிறோம் அப்படின்னா தைலம் வாங்க. யா, ஸோ அந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்ட் அபவுட் மஸ்ஜிதுன்னு சொல்லுவாங்க. அண்ட் then அதுக்கும் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா முபாரக்கியா. ஸோ இதுக்கும் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் இந்த ஜன்னத்துல் கரீம் அப்படிங்கிற கடை. ஸோ இங்கே தான் ஹோல்சேலில் வந்து தைலம் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கும். நம்ம பர்ஃப்யூமு கிஃப்ட் கொடுக்குறது, ஸோ இதெல்லாம். ஸோ அதை தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். இங்கெல்லாம் ரோடு மாறுறதே பெரிய தொல்லையாக இருக்குங்க. எனக்கு இது என்னவோ அடுத்த நாடை கம்பேர் பண்ணுறதுக்குள்ளே இந்த நாடு தேவலாம். ஏன்னா இப்படிலாம் கிராசிங்கே இல்லைனாலும் நாங்கள் ரோடு மாறுவோம். இதே மற்ற நாடுனா ஃபைனாக போட்டுருவாங்க. ஸோ நான் இப்போ இதுக்குள்ளே போயிட்டு எனக்கு தேவையான தைலம், ஒடுக்கலம் அண்டு க்ரீமு, பாடி க்ரீமு ஹோல்சேலில் நிறையா இருக்கும். ஆனால் ப பர்ஃப்யூம் இருக்காது இங்கே. மற்றபடி ரூம் ஸ்ப்ரே, நம்ம அதான் சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரியான ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணுங்கள், நான் உள்ளே போய் காட்டுறேன். நம்ம அந்த ஹோல்சேல் மார்க்கெட் உள்ளே போவோம், என்னென்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ லைக் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் full and full wholesale item தான். நம்ம ஈஸியாக ஊருக்கு போகிறதுக்கு நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பாட் இதுவும் தான். இங்கே வந்து பர்ஃப்யூம் வந்து பிராண்டட் மட்டும்தான் இருக்கும். பிராண்டட் மீன்ஸ் இந்த Royal Mercy, one man show, so இந்த மாதிரி நம்ம பழைய ஆள்லாம் யூஸ் பண்ணுவாங்களே, ஸோ அது. ஸோ மற்றபடி மெயின் ஹைலைட் என்ன அப்படின்னா தைலமும் ஒடுக்கலமும் தான் இங்கே ஹைலைட்டே. ஸோ வந்தீங்க அப்படின்னா நம்ம பாய் இருப்பாப்பில், நம்ம சப்ஸ்கிரைப்னு சொன்னீங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க காய்ஸ். வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலில் இருக்கிறனால இங்கே நிறைய எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறது தைலம், தைலம், தைலம். அந்த தைலம் வந்து இங்கே இருக்குது. நல்ல கம்மி ப்ரைஸ் தான். எனக்கு தெரிஞ்சு மற்ற இடத்த கம்பேர் பண்ணக்குள்ளே பெஸ்ட்டான ப்ரைஸில் தான் இருக்குது தைலம். அண்ட் then அதுக்கப்புறமா நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மரமாக பவுடரு, ஷாம்பு, ஃபேஸ் க்ரீமு, லேடிஸ்க்கு நிறையா இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே ஹோல்சேலில் கம்மி ப்ரைஸில் இருக்குது. இது எல்லாத்தையும் இந்த ப்ரைஸு, ப்ராடக்ட் இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் தாண்டி இங்கே தமிழ் ஆள் இருக்கிறனால
ஓகே ஜி, நானும் vlogger தான்.
ஸோ இதெல்லாம் தாண்டி இங்கே வந்து தமிழாள் இருக்கிறனால நம்மளால் ஒரு ப்ராடக்டை கேட்டு வாங்க முடியும். ஸோ நீங்கள் ஊருக்கு போகிறீங்கனாலோ இல்லை ஊருக்கு போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டு அங்கே உள்ளார கவுண்டரில் போயிட்டு நானும் பிளாகர்னு சொன்னீங்கன்னா போதும், அவரோட ஃபாலோவர் சப்ஸ்கிரைபர் நீங்கள் எதை சொன்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஹெட்ஃபோன் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ நான் அடுத்த இடம் போகிறது எங்கே அப்படின்னா சிங்கப்பூர் கடை. ஸோ இந்த சிங்கப்பூர் கடை நிறைய பேருக்கு தெரியும். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இஞ்சி டீ கடைங்கிறதும் தெரியும். குவைத் சிட்டியில் தவார் மஸ்ஜித், அதாவது தவார் பள்ளிக்கும் ஒரு சைடில். ஸோ இப்போ அங்கே தான் போக போகிறேன். அங்கே போயிட்டு என்ன வாங்கணும்? அங்கே வந்து பர்ஃப்யூம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு பர்ஃப்யூம் வாங்கிட்டு அப்புறமா கடல் பாசி. ஸோ இந்த கடல் பாசியும் அங்கே தான் கிடைக்கும். ஸோ அதையும் வாங்கிட்டு எங்களோட பர்ச்சேஸை இதோட முடிக்க போகிறேன். இதை விட்டு அடுத்த இடம் பர்ச்சேஸ்க்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே வந்து ஒத்தானியா சூக்குன்னு சொல்லுவாங்க, சூக்கல் ஒத்தானியா. ஸோ அந்த சூக்கில் வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்கும், நிறைய கடை இருக்கும், அங்கே கோல்டுலாம் இருக்கும். ஸோ அங்கே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஊருக்கு போகிறவங்களுக்கு இதெல்லாம் இடம். இதெல்லாம் இல்லைப்பா இன்னும் நிறையா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த இடத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க எடுக்கலாம், வாங்க எடுக்கலாம். நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்? அறந்தாங்கியா? சரி சரி. ஒரு ஹாய் சொல்லுங்க, வீடியோ எடுத்து தான் இருக்கு. இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்த நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்க அப்படின்னா நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then அடுத்தடுத்த நான் பர்ச்சேஸ்லாம் எங்கெங்கே போக போகிறேன், என்னென்னலாம் வாங்க போகிறேன் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு லைன் பை லைனாக வந்துகிட்டு இருக்கும். லைன் பை லைனாக எங்கே வருது? வீடியோ போட்டால் தானே லைன் பை லைனாக வரும். மாதத்துக்கு ஒரு வீடியோ இல்லைனா மாதத்துக்கு ரெண்டு வீடியோ போடுற நிலமையில இருக்கேன் நான். என்ன பண்ணுறதுங்க? இந்த குவைத் சிட்டி இவ்வளோ அழகாக ஒரு க்ரௌடோடு இருக்கு இல்லையா? ஸோ இந்த அழகுக்கு இந்த க்ரௌடுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்று, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அந்த ஒரு காரணம் தான் இந்த குவைத் சிட்டி எவ்வளோ அழகாக காட்டுது. இதே மற்ற நாளில் அந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே வேலை செய்கிறவங்களும் இங்கே இருக்கிறவங்களும் மட்டும்தான். அதே மாதிரி யாருக்காச்சும் சில பேருக்கு வெள்ளிக்கிழமை லீவ் இல்லாமல் வியாழக்கிழமை, சனிக்கிழமை, திங்கக்கிழமை அப்படி லீவ் இருக்கிறவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஸோ இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க, கொஞ்சம் இந்த இடத்த சுற்றி பார்ப்பாங்க. இப்போ நம்ம சிங்கப்பூர் கடை, புடவை அந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இஞ்சிட்டி கடைக்கும் மாடியில் இருக்குது. ஸோ இங்கே நிறைய கடை இருக்குது. ஆக்சுவலாக ஸ்ட்ரைட்டாக வந்ததோட பாப்புலர் கார்மெண்ட்ஸ் சிங்கப்பூர் கடை இருக்குது. ஸோ லைக் எல்லாம் ஷாக்காகி நிற்கிறீங்க. ஸோ லைக் இங்கே வந்து நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அப்புறமா இந்த ஒடுக்கலம் தைலமும் இங்கேயும் கிடைக்கும். அதுக்கப்புறமா போனீங்கன்னா இங்கே ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக சிங்கப்பூர் கடை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஸோ விசிட் பண்ணுங்கள். இந்த ஷாப் தான். நான் மட்டும் கிடையாது, குவைத்தில் வருஷக்கணக்காக இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை புதுசாக வந்தவங்களா இருக்கட்டும், மொத மொதல் பர்ச்சேஸை இங்கே தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஏன்னா எல்லாமே கிடைக்கிற இடம் குவைத் சிட்டி தான். அதுவும் இந்த முருகாப்பன் மாலியா, இது ரெண்டு தான். அடிக்கிற வெயிலில் இந்த பர்ச்சேஸ்லாம் பண்ணுமான்னு தோணுது.
ஏன்னா மாதத்தில் ஒரு லீவு, வேலை பெரிய தலைவலியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஒரு நாள் லீவு கொடுக்குறாங்க. அந்த ஒரு நாள் லீவுலையும் இந்த மாதிரி கிளம்பி வெளியே ஜாமான் வாங்க வந்துட்டா இந்த வெயில் அலைஞ்சு அது வேற தனியாக தலைவலி ஆகிடுது. என்னங்க பண்ணுறது? ஆக மொத்தத்தில் என்ன பண்ணாலும் தலைவலி தான். நமக்கு லீவு கொடுத்தாலும் தலைவலி தான், எல்லாமே தலைவலி தான். இனிமேல் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நைட் டைமில் வரணும். ஆனால் என் ஏரியாவில் இருந்து நைட் டைமில் வர்றதுக்கு பாசிபிள் ரொம்ப கம்மி. ஏன்னா ஆறு மணிக்கு கிளம்புனா இங்கே வந்து சேர எட்டு மணி ஆகும். இங்கே ஜாமான் வாங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு பஸ் ஏறலான்னு பஸ் ஏற போனால் பத்து மணியோட பஸ்ஸு முடிஞ்சிடும். ஸோ பஸ்ஸு கிடைக்காது. அப்போ டாக்ஸியில் போகணும். அது நமக்கு கூடுதலாக செலவாகும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைலாம் இங்கே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிறவங்க டியூட்டியை முடிச்சிட்டோம் இந்த மாதிரி ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி பர்ச்சேஸ் முடிச்சிடுவாங்க. இந்த மாதிரியான மாதிரி லாங்கிலேருந்து வரவங்க ஸோ ரொம்ப கஷ்டம். நான் ஜஹராவியே லாங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா இவ்வளோ நாளா. ஆனால் இதை விட லாங்கு ஒன்று இருக்குது. அந்த ஏரியா சொல்கிறேன். புதுசாக ஓப்பன் ஆகின ஏரியா, அதோட நேம் வந்து முட்லா. அதாவது என் ஏரியாவிலேருந்து இன்னும் உள்ளே போனோம். எனக்காச்சும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த முட்லாங்கிற ஏரியாவுக்கு அது கூட கிடையாது. ஸோ இந்த முட்லா ஏரியாலேருந்து வேலை பார்க்குற நிறைய பேர் அவங்க அங்கேருந்து அவங்க வீட்டு டிரைவர் இல்லை பக்கத்து வீட்டு டிரைவர் யாராச்சும் கொண்டு வந்து இவங்களை இங்கே இறக்கி விடுறது. அங்கேருந்து அவங்க அதுக்கப்புறமா அவங்க சிட்டிக்கு வந்து அவங்க லீவை பாதி நாள் வந்து ட்ராவல்லையே போயிடும். ஏன்னா முட்லாங்கிற ஏரியாவிலேருந்து என் ஏரியாவுக்கு வரத்துக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். அவங்க அப்புறம் அங்கேருந்து பஸ் ஏறி இங்கே வர்றதுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் ஆகிடும். இப்படியே அவங்களோட லீவு போயிடும். சரி, இது ஓகே. இது மட்டும் தான் லாங்குன்னு கேட்டால் கிடையாது. அப்தலின்னு ஒரு ஏரியா இருக்குது, அது இன்னும் லாங்கு. ஸோ அங்கேயும் நம்மளோட ஃபாலோவர்ஸ்லாம் இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போது அவ்வளோ தூரத்தில் இருந்தெல்லாம் அவங்க ஒரு நாள் லீவுக்கு வரணும் அப்படின்னா ட்ராவலே ஒரு நாள் ஆகிடுங்க அங்கேருந்துலாம் இங்கே வரத்துக்கு. ஏன்னா அப்தலி ரொம்ப தூரம். ஸோ இந்த மாதிரியான தூரத்தில் இருந்தால் வந்து நாங்கள் ஜாமான் வாங்கிட்டு போயிட்டுருக்குறோம். ஸோ அடுத்த பர்ச்சேசிங் ஸ்பாட் எங்கே அப்படின்னா சூக் அல் ஒத்தானியா. ஸோ அந்த சூக் அல் ஒத்தானியாவில் என்ன இருக்குன்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு ப்ராடக்ட்டையும் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு ரேட் கம்மியாகும் அண்ட் தமிழ் ஆள் இருக்கிற கடையாக பார்த்து நம்ம வாங்கணும் இல்லையா? பட் இப்போ அப்படி கிடையாது. இந்த இந்த ஒத்தானியா சூக்குங்கிறது எல்லாரும் கலந்து இருப்பாங்க, எல்லாமே இருக்கும், எல்லாமே கிடைக்கும், ரேட்டு நார்மலாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியெல்லாம் சொல்ல மாட்டேன், நார்மல். ஸோ என்ன கை தட்டிகிட்டு இருக்காப்புல? ஆ ஓகே, தலைவர் கை தட்டிகிட்டு இருந்தார். நான் கூட ஏதோ கை தட்டுறாருன்னு பார்த்தா சம்பவம் பண்ணிட்டு பிள்ளைங்க போவோம் சிறைச்சாலைக்கு பிக்னிக் அந்த மாதிரி தான் தூக்கிட்டு போயிடுவாங்க இவரெல்லாம். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா என்ன பண்ணுறதுங்க? இந்த நாடும் மாறிட்டு முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. சட்டமாக இருக்கட்டும், அண்ட் then இங்கே யூஸ் பண்ணுற பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே இங்கேயும் இருக்குது. ஸோ அது இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதை பற்றி நான் இந்த வலைதளத்தில் பேசினேன் என்றால் எனக்கு ஆப்படிச்சிருவாங்க. ஸோ அந்த டாபிக் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சூக் அல் ஒத்தானியா. ஸோ வந்தாச்சு. இதுதான் சூக் அல் ஒத்தானியா. ஸோ இங்கே வந்துட்டோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸு, ஷூ, சாக்லேட்டு எல்லாமே கிடைக்குங்க. காட்டுறேன் பாருங்கள்.
நம்ம ஊர் பஜார் மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக நம்ம இந்தியன்ஸ் இங்கே அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அண்ட் then இங்கே சாக்லேட்ஸ், பர்ஃப்யூம்ஸ் இதெல்லாம் லோ காஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ ஆக்சுவலாக நான் என்ன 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 வாங்கணும்? உள்ளே போகணுமா? சரி வா. ஸோ இங்கே பாருங்க, இதுதான் பர்ஃப்யூமு. நல்லாவும் இருக்கும், விலை கம்மியாகவும் இருக்கும். ஓகே தான். ஆனால் ஒரிஜினல்லாம் சொல்ல முடியாது. நீங்கள் பார்த்த கடை எல்லாமே அவுட் சைடு. ஸோ இதுலேருந்து உள்ளார போனோம் அப்படின்னா பயங்கரமாக இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே வாட்ச் ஷாப்பு. ஸோ கொலை கூட்டமாக இருக்குது இங்கே. இங்கே ஏன்னா ரொம்ப காய் காசு கம்மியான வாட்சஸ்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நஞ்ச கூட்டம்லாம் இல்லை. அங்கே பாருங்கள் கூட்டத்தை. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே இப்படி இருக்குல்ல, உள்ளே போனால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த லூலு வாட்ச்ங்கிறது இருக்கு இல்லையா, இங்கே வந்து வெளியே போட்டிருக்காங்க ஒன் கேடி ஒன் கேடி. என்னங்க இது? எங்க பைய இவ்வளோ கூட்டமாக இருக்கு? அப்படியா அப்படியா? எம்மா கொஞ்ச நேரம் ஏதோ திருவிழாவில் உள்ள பூந்த மாதிரி ஃபீல் ஆயிட்டு செம கூட்டமாக இருக்கு. இதுக்குள்ளே வந்துட்டோம்னா நிறைய கடை இருக்கு. சொன்னேன் இல்லையா, செருப்பு, ட்ரெஸ்ஸு, பிளாங்கெட்டு, ஷூ, அரணா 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 அரணா, இதோ சாக்லேட்டு. ஸோ இங்கே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சாக்லேட் கடை இருக்கும், நான் ரெகுலராக வந்து வாங்குவேன். ஸோ அந்த கடையை தேடி இப்போ அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து வாசல் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், கடை உள்ள வந்துட்டாலும் எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குமா, அதனால நமக்கு கன்ஃபியூஷன்ஸ் அதிகமாக இருக்கும். எங்கே அந்த கடைலாம் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. அலைஞ்சி திரஞ்சி தான் கண்டுபிடிக்கணும். எஸ், அலைஞ்சி திரஞ்சி. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்கிறனால இவ்வளோ கூட்டங்க. நீங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ண வரீங்கன்னா அதர் அதர் டேயில் வந்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃப்ரீயாக வாங்கலாம். ஏன்னா இந்த கூட்டத்தில் போய் நின்றா போதும், தண்ணியில் நின்றா எப்படி அடிச்சுட்டு போவோமோ அந்த மாதிரி இந்த ரெண்டு பக்கத்துல ஏதாச்சும் ஒரு பக்கத்தில் நம்மளை அடிச்சுட்டு போயிடுறாங்க அவங்களே. செய்து அந்த கடை எங்கே தான் இருக்கு? நான்லாம் குவைத்துக்கு மொத மொதல் வந்தப்போ இங்கே தான் என் பையனுக்கெல்லாம் திங்ஸ் ஜாமான்லாம் வாங்கிட்டு போனேன். ஸோ இப்பயும் வாங்குவேன் இங்கே. பட்டு ஃபஸ்ட்டு அவருக்கு ஏதோ திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம், அதை முடிச்சிருவோன் இருக்கேன். அதுவா இதுவா? அது கிடையாது, அது கிடையாது. காய்ஸ், நிறையா பிளேஸ் இன்னைக்கு போயிட்டு அலைஞ்சாச்சு, செம்ம டயர்டாயிட்டு. இப்போ ஆக்சுவலாக எங்கே உட்காந்துருக்கோம்னா லூலுக்கு கீழே. ஸோ இவ்வளோ நேரம் லூலுவில் உட்காந்துருந்தோம், ஏன்னா அங்கே உள்ள ஏசி ஓடுது. ஸோ உள்ளே போய் நம்ம ஏசியில் உட்காந்துருந்துட்டு இங்கே நம்மளோட பை எல்லாத்தையும் சொன்ன மாதிரி டோக்கன் போட்டு வெளியே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அண்ட் then வேறு ஸ்பாட்ஸ் என்னென்ன இருக்குங்கிறத அடுத்தடுத்த வீடியோவாக நான் போனேன் அப்படின்னா கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஊருக்கு போகிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு வேணுங்கிற திங்ஸை பர்ச்சேஸும் பண்ணிக்க சொல்லுங்கள். பாய், சி யூ, அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.